ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம ஊர் திருமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் கண்டினியூவேஷன்ஸ் பார்ட் 3 பார்க்கலாம். அம்மாவை திக்விஜயம் கூட்டிகிட்டு போனாங்க. மதியம் 3 மணி போல் கூட்டிகிட்டு போயிட்டு 5 மணிக்கு திரும்பி வந்து அம்மாவை வந்து உறங்க வச்சாச்சு. உறங்க வச்சிட்டதுக்கப்புறம் யாக வேலை நடந்தது. இந்த யாகம் என்னெல்லாம் யாகம் செஞ்சாங்கன்றதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நாள் வந்து கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடு வேலைகள் நம்ம வீட்டில் கோவில் சுவாமிகள் வந்து எல்லா கலசத்துக்கும் வந்து கலர் நூல் வந்து உள்ள நூல் சுற்றி வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாம் தட்டில் அவங்க பூஜை சாமான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அம்மாவை திக்விஜயம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்த பிறகு யாகம் நடத்துறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே நம்ம வீட்டில் ஏற்பாடு செஞ்சுட்டு ரெடி ஆயாச்சு. லாஸ்ட்டு சாட்டர்டே 6ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு யாக பூஜைகள் நிறைய நடந்தது. ஃபஸ்ட்டு வந்து சண்டி யாகத்துக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சண்டி யாகம் முடிஞ்ச உடனே வந்து வாஸ்து சாந்தி செஞ்சாங்க. அதற்கடுத்தது பிரவேச பலி அப்படின்னு செஞ்சாங்க. பிரவேச பலினா நம்ம வீடு கட்டினோன்னா திருஷ்டி பொம்மை கட்டி வைப்போம் இல்லையா, அவங்கள எரிக்கிறது தான் பிரவேச பலி. அதை தான் வந்து நம்ம கோவிலில் செஞ்சாங்க. அதற்கடுத்தது கன்னியா பூஜை செஞ்சாங்க, பிரம்மச்சரிய பூஜை செஞ்சாங்க, சுமங்கலி பூஜை செஞ்சாங்க, தம்பதி பூஜை செய்தாங்க. இதெல்லாம் வந்து முடிச்சிட்ட பிறகு கடைசியாக அம்மாவை வந்து எழுப்பி உட்கார வச்சுட்டு கண் திறப்பு நடந்தது. அந்த வீடியோ தான் இப்போ கண்டினியூவேஷன் பண்ண போகிறோம்.
சண்டியாகம்
யாகம் நடக்கிறதுக்காக முன்னறிவிப்பாக கோவில் சுவாமிகள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஊர் மக்கள்கிட்ட எல்லாருமே வந்து அம்மனுக்கு வந்து சேலை வாங்கிட்டு வந்து நீங்கள் யாகத்தில் கலந்துக்கோங்க. இந்த யாகத்தில் கலந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற கஷ்ட நஷ்ட துஷ்ட துக்கங்கள் எல்லாமே விலகிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் ஊர் மக்கள் எல்லாருமே வந்து சேலை வந்து அம்மனுக்கு வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ அதையும் பார்த்துட்டு இதுதான் பிரவேச பலிங்க, இதுதான் டிஸ்டி பொம்மை வந்து சொல்லுவோம் இல்லையா, அந்த பிரவேச பலி வந்து ஐயர் சுவாமிகள் வந்து போடுவாங்க இல்லையா, வீடு கட்டுறவங்க, அவங்கள கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சு அவங்களுக்கு வந்து மாலை மரியாதை திலகம் சாத்திட்டு அதற்கடுத்தது தான் அந்த பிரவேச பலி பண்ணி முடிச்சுட்டு அதற்கடுத்தது சண்டி யாகம் நடத்த துவங்கிட்டாங்க.
சுத்தி
இப்போ சண்டி யாகத்தோட விதிமுறை முடிஞ்சாச்சு. அடுத்து நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோபூஜை. 4 புறமும் வந்து கோவிலில் பூஜைகள் நடந்துகிட்டே இருந்தது. எந்த சைடு வந்து வீடியோ ஷூட் பண்ணுறதுனே தெரியாமல் வந்து 4 புறமும் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கடுத்தது இப்போ பார்க்க இருக்கிறது கோபூஜை.
ஆனா கோவில் நிர்வாகம் எல்லாரும் வந்து சங்கல்பம் பண்ணிக்கோங்க. நான் வந்து கோவில் இருக்க நிர்வாகம் எல்லாருமே வந்து வேதிக்கை வந்துடும். அங்க வந்து கோவில் நிர்வாகம் எல்லாரும்.
இப்போ கோபூஜை நல்லபடியாக நடந்து முடிச்சாச்சு. அடுத்த விதிமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோவிலில் கும்ப கலசங்கள் எல்லாமே யாகத்தில் வைக்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து விநாயகர் கலசம் பிடிச்சு வச்சு அவங்களுக்கு வந்து வழிபாடு செஞ்சு முடித்தாங்க. அதற்கடுத்தது என்ன விதிமுறை பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கோவில் வந்து ஊரில் இடித்து கட்டினாங்கன்னா அம்மனுடைய உயிர் வந்து அத்தி பலகையில் ஆவாகனம் செய்வாங்க. அந்த அத்தி பலகையை வச்சு தான் எல்லாருமே வந்து வருடந்தோறும் வழிபாடு செஞ்சுட்டு வருவாங்க. கோவில் கட்டி முடிந்த பிறகு தான் அத்தி பலகையில் இருக்கிற அம்மனுடைய உயிர் ஆவாகனத்தை வந்து அந்த யாகத்தில் சமர்ப்பணம் செய்வாங்க. அந்த வழிமுறை தான் இப்போ நடந்து முடிஞ்சது. இப்போ கோவில் கும்ப கலசத்துங்களோட அத்திப்பலகை அம்மனை வந்து யாகத்தில் உட்கார வைக்கிறதுக்காக கோவில் சுவாமிகள் கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஓம் நமோ கணபதே நமோ கணபதே நமோ பிரமதபதே நமஸ்தே அஸ்து லம்போதராய.
ஆனந்தாய விக்ன விநாசினே சுகிருதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः.
அஸ்மின் நந்தே மகாயாமி பூஜயாமி. ஓம் கம் கணபதயே நமः.
இப்போ அத்திப்பலகை அம்மனை வச்சுட்டு ஃபுல்லாக கலசம் ஃபுல்லாக யாகசாலையில் அமர்த்தி வச்சுட்டு அவங்க ஃபுல்லாக யாகத்தில் அவங்க ஃபுல்லாக நாமாவளி படிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த யாகம் நடந்து முடிஞ்ச உடனே அம்மாவுக்கு கண் திறப்பு நடந்தது. கண் திறப்பு முடிஞ்ச உடனே எல்லா கற்சிலைகளும் வந்து நல்லபடியாக அமர வச்சுட்டு அவங்களுக்கு கீழே பொன் வெள்ளி தங்க ஆபரணங்கள் எல்லாமே வச்சு பிரதிஷ்டை பண்ணியாச்சு. அதற்கடுத்தது சண்டி யாகத்திற்கு யாரெல்லாம் வந்து சேலைகள் வாங்கிட்டு வந்திருந்தாங்களோ அந்த சேலைகள் எல்லாமே சண்டி யாகத்தில் கலந்துட்டாங்க. ஒரு நாள் காப்பு மாதிரி கட்டிக்கிறவங்க இந்த விநாயகர்கிட்ட உட்காந்து ஒரு நாள் காப்பும் கும்பாபிஷேகத்துக்காக கட்டியாச்சுங்க. இப்படி தான் வந்து சண்டியாகம், கோபூஜை இதெல்லாமே நடந்தது கும்பாபிஷேகத்துக்கு முன்பு நாள். இதோட நெக்ஸ்ட்டு வந்து கும்பாபிஷேக வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe my channel. Bye.